உண்டு என்பது கொஞ்சம், செய்தோரை பின்னால் வஞ்சும், இருந்தும் செய்திட மிஞ்சும், அதுதான் அன்பு நெஞ்சம். இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் ஆசிரியர் நூற்று மூன்று இரண்டிலே இவ்வாறாக குறிப்பிடுகிறார். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. இன்றைய நவீன உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நன்றி என்கின்ற ஒரு வார்த்தையை மறந்தவர்களாக இருக்கின்றோம். சமுதாயத்தில் பல நபர்களை பார்த்து நாம் இவ்வாறு சாடுகிறோம், நன்றி கெட்டவர்களே, நன்றி இருக்கிறதா உங்களுக்கு, கொஞ்சமாவது நன்றி உணர்வை காண்பிக்கின்றீர்களா என்றெல்லாம் பிறரை பார்த்து நாம் வருத்தப்படுவதும் ஆதங்கப்படுவதும் உண்மையாக இருக்கிறது. காரணம், நம்மிடமிருந்து நன்மையை பெற்றுக்கொண்டவர்கள், நம்மிடமிருந்து உதவிகளை பெற்றுக்கொண்டவர்கள், நம் கூடவே இருந்து நம்மோடு செயலாற்றியவர்கள் அனைவரும் நமக்கு எதிராக அல்லது நம்மை மறந்து செல்லுகின்ற பொழுது நாம் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள், இவர்கள் நன்றி கெட்டவர்கள். நினைத்து பாருங்கள், உண்மையில் இந்த மனிதர்களை காட்டிலும் கடவுளுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமா அல்லது நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோமா என்று சிந்திப்போம். ஒரு அரசன் ஒருவன் தன்னுடைய அமைச்சரவையில இவ்வாறாக கேட்டான், நீங்க இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எங்கிருந்தாவது நன்றி உள்ள ஒரு மனிதனை அல் நன்றி கெட்ட ஒரு மனிதனை எனக்கு அழைத்து வந்து கொடுக்க வேண்டும். நன்றி உள்ள ஒரு மனிதன், நன்றி கெட்ட ஒரு மனிதன், இருவரை அழைத்து வர வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தான். அமைச்சர்கள் திக்குமுக்காடினார்கள். எங்கு சென்று எப்படி தேடுவது என்று திகைத்தார்கள். ஒரு அமைச்சன் மட்டும் மாலையில் திரும்பி வந்தான். அவன் வீட்டு நாய்க்குட்டியை அழைத்து கொண்டு வந்து அரசனிடத்தில் நிறுத்தினான். அரசே, இதுதான் உலகத்திலேயே தலை சிறந்த நன்றியுள்ள ஒரு பிராணி என்று குறிப்பிட்டான். சரி, நன்றி உள்ள பிராணி இது என்று குறிப்பிட்டிருக்கிறாய், நன்றி கெட்டவர் யார் என்று கேட்டார். உன் முன்னால் நிற்கிறேனே, நானும் என்னை சார்ந்த அனைத்து மனிதர்களுமே நன்றி கெட்டவர்கள்தான் என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, மிருகங்கள் கூட தன்னுடைய எஜமானுக்கு மட்டும்தான் நன்றி உள்ளவனாக இருக்கும், எஜமானுக்கு மட்டும்தான் அது உண்மை உள்ளவர்களாக இருக்கும். அடுத்த மனிதருக்கோ அது உண்மை உள்ளவர்களாக இருக்காது. இந்த பிராணிகளை, இந்த விலங்குகளை, இந்த ஐந்தறிவு படைத்த இந்த விலங்குகளை தாண்டி ஆறறிவு படைத்த மனிதன் நன்றி கெட்டத்தனத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதுதான் உண்மை.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். குடும்ப உறவில், திருமண உறவில் thank you, நன்றி என்று சொல்லி பழகுங்கள், அது உங்கள் குடும்ப உறவை ஆரோக்கியமானதாக மாற்றும் என்று குறிப்பிடுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மனிதர்களாகிய நாமே இத்தகைய நன்றி உணர்வையோடு இருக்க வேண்டும், மற்றவர்கள் நன்றி உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம் என்று சொன்னால், நம்மை படைத்த கடவுள் மேலானவர், உயர்வானவர். அந்த இறைவன் நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது நினைப்பதில் ஐயமில்லை. இன்றைய நற்செய்தியும் இன்றைய இறை வார்த்தையும் இதை குறித்து தான் நமக்கு விளக்கம் கொடுக்கின்றன. பத்து தொழுநோயாளர்கள் குணமடைகிறார்கள். ஒருவர் வந்து நன்றி சொல்லுகிறார். மற்ற ஒன்பது நபர் எங்கே என்று கேள்வி கேட்கிறார். நீர் ஒருவர் மட்டும்தானோ என்று இயேசு ஆண்டவர் வியந்து பார்க்கிறார். இந்த தொழுநோய் பிடித்த அல்லது தொழுநோயால் பீடிக்கப்பட்டுள்ள இந்த மனிதர்களின் நிலை யூத காலகட்டத்தில் இஸ்ரேல் மக்கள் பட்ட கஷ்டங்கள், கவலைகள் ஏராளம் ஏராளம். இப்பொழுது இந்த நோயினுடைய தாக்கம் அதிகம் இல்லை என்றாலும் இந்த நோய் பட்ட நோய்வாய்ப்பட்டவர்கள் அதிகம் கவலையுற்று இருப்பார்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருவது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி. அன்புக்குரியவர்களே, இந்த நோய்வாய்ப்பட்டவர்கள், இந்த தொழுநோயால் பீடிக்கப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட சோகத்தை, எப்படிப்பட்ட ஒரு வேதனையை அனுபவிக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் வெளியே வருவதற்கு தடை செய்யப்பட்டவர்கள், மக்கள் மத்தியிலே உலா வருவதற்கு தடை செய்யப்பட்டவர்கள், ஊருக்குள்ளே வசிப்பதற்கு அவர்களுக்கு உரிமை இல்லை. ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறத்தில் சேரி பகுதியில் அவர்கள் தங்க வைக்கப்படுவார்கள். அவர்களோடு உறவு பாராட்ட முடியாது, அவர்களோடு உரையாட முடியாது, அவர்களை பார்க்க முடியாது, அவர்களோடு பேச முடியாது. ஒருவேளை அவர்கள் நகருக்கோ மக்கள் இருக்கின்ற இடத்திற்கோ வருகிறார்கள் என்று சொன்னால் மணி அடித்து கொண்டு அவர்கள் தீட்டு தீட்டு என்று கத்திக்கொண்டே உள்ளே நுழைய வேண்டும். ஒருவேளை தீட்டு பிடித்த இந்த மனிதரை, தொழுநோயால் பீடிக்கப்பட்ட இந்த மனிதரை வேறு ஒருவர் தொட்டுவிட்டாலோ அல்லது இவர் யாரையாவது தொட்டுவிட்டாலோ அவரும் தீட்டுக்குரியவர்களாக மாறுவார்கள். அப்படி வேறு ஒருவரை தொடுகின்ற பொழுது இந்த தொழுநோயால் பீடிக்கப்பட்ட பீடிக்கப்பட்ட மனிதர் கல்லால் எறிந்து கொல்லப்படுவார். இப்படி அவல அவலமான நிலையில், இப்படி துன்பகரமான நிலையில் வாழ்ந்தவர்கள்தான் இந்த தொழுநோயாளர்கள். இவர்களை தான் இயேசு ஆண்டவர் சந்திக்கிறார். இவர்களுக்காகத்தான் இயேசு ஆண்டவர் அந்த பகுதிக்குள்ளாக கடந்து செல்கிறார், இவர்களை குணப்படுத்தும் நோக்கில்.
இந்த மனிதர்கள் செய்த செயல்களை பாருங்கள். இயேசுவை நேராக எதிர்கொண்டு வருகிறார்கள். இயேசுவை சந்திக்க வேண்டும் என்கின்ற ஆவல் கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை அவர்கள் எடுக்கின்ற முயற்சியிலே அவர்கள் தோற்றுவிட்டால், அதாவது யாரையாவது தொட்டுவிட்டால் கல்லால் எறிந்து கொல்லப்படுவார்கள். இருப்பினும் அவர்கள் தைரியத்தோடு இயேசுவை தேடி வருகிறார்கள். பொதுவெளியிலே அவர்கள் இயேசுவை எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, யாரையும் தொட்டுவிடக்கூடாதல்லவா, தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று கேட்கிறார்கள். இயேசு பல நோயாளிகளை பிணியாளர்களை அவர் குணப்படுத்தி இருக்கிறார், தொட்டு இருக்கிறார், உமிழ்நீரை உமிழ்ந்து குணப்படுத்தி இருக்கிறார், ஒரு வார்த்தையில் சொல்லி குணப்படுத்தி இருக்கிறார். ஆனால் எதையும் இவர்களிடத்திலே செய்யவில்லை. மாறாக இயேசு ஆண்டவர், நீங்கள் போய் உங்களிடம் உங்கள் குருக்களிடம் காண்பியுங்கள் என்று, உங்கள் நோய் நீங்கியதற்கான சான்றை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகிறார். லேவியருக்கு எழு லேவியர் புத்தகம் பதிமூன்று பதினான்கு ஆகிய அதிகாரங்களிலே இந்த தொழுநோயால் பீடிக்கப்பட்ட மனிதர்கள் எத்தகைய செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்று இஸ்ரேல் மக்களுக்கு சட்டம் வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் குருக்களிடம் சென்று காண்பிக்க வேண்டும். முதல் முறை பார்ப்பார்கள், இரண்டாவது முறை பார்ப்பார்கள், மூன்றாவது முறை தூய்மை சடங்கை நிறைவேற்றி ஏற்றுக்கொள்வார்கள். எனவே இந்த அந்தி அங்கீகாரத்தை இவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு குருக்களிடம் இந்த நோயாளர்களை, தொழு நோயாளர்களை அனுப்புகிறார். வழியில் செல்லுகின்ற போதே வார்த்தைகள் வரவில்லை, தொடவில்லை, இவர்களும் அவர்களிடமிருந்து எந்த தொடுதல் உணர்வையும் பெறவில்லை. வழியில் செல்லும் போதே இவர்கள் நலம் பெற்றுவிட்டார்கள். அப்படி நலம் பெற்றவர்கள் உண்மையிலேயே நன்றி உணர்வு உள்ளவர்களாக இருந்திருக்க வேண்டும். அந்த ஒரு நபர் மட்டுமல்ல, அந்த ஒன்பது நபரையும் சேர்த்து பத்து பேரும் நன்றி உள்ளவர்களாக திரும்பி வந்து இயேசுவுக்கு நன்றி செலுத்தி இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டு, பாவிகள் என்று சபிக்கப்பட்டு, புறந்தள்ளப்பட்டு, ஒதுக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த இவர்கள் இப்பொழுது தூய்மை அடைந்திருக்கிறார்கள். இப்பொழுது இவர்கள் புது வாழ்வு பெற்றிருக்கிறார்கள். இவை அனைத்தும் இயேசுவால் நிகழ்ந்தது என்று சொல்லி இயேசுவை சந்திக்க வந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் வரவில்லை. நன்றி மறந்து போனார்கள். இயேசுவை சந்திக்காமல் மற்ற ஒன்பது பேர் கடந்து போக, சமாரியனாகிய இந்த ஒரு தொழுநோயாளன் மட்டும் இயேசுவை சந்திக்க வருகிறார். அவர் அப்படி சந்திக்க வருகின்ற பொழுது எப்படி தன்னுடைய நன்றியை செலுத்துகிறார் என்று சொன்னால், கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே காலில் முகம் குப்புற விழுந்து நன்றி செலுத்தினார் என்று வாசிக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட நன்றியை நாமும் சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம், வாழ்நாள் முழுவதும் பல நன்மைகளை நாம் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். எத்தனையோ நபர்கள் இன்னலுற்று கஷ்டப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்க நாம் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
பல நோய்களாலும் பல வேதனைகளாலும் இக்கட்டான சூழ்நிலைகளாலும் வாழ்ந்து கொண்டிருக்க நாம் மகிழ்ச்சியாக இறைவனை புகழ்ந்து ஆர்ப்பரித்து பாடிக்கொண்டிருக்கிறோம். எனவே நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அனுதினமும் நமக்கு உணவு கிடைக்கிறது, அனுதினமும் கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைத்து கொண்டே இருக்கிறது. உண்மையிலேயே நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோமா என்று சிந்திப்போம். ஏதோ நாம் நன்றி சொல்வதனால் கடவுள் ஒரு படி மேலே இன்னும் உயர்ந்து போவார் என்பதற்காக அல்ல, நாம் நம்முடைய ஈடேற்றத்திற்காக இந்த நன்றியை சொல்ல வேண்டும் என்று நம்முடைய திருப்பலி புத்தகம் நற்கருணை மன்றாட்டு பொது நான்கில இவ்வாறாக நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆண்டவரே, எங்கள் புகழுரை உமக்கு தேவை என்று, ஆயினும் உமக்கு நன்றி செலுத்துவது உமது அருள்கொடையாலேயே. நாங்கள் உம்மை புகழ்ந்துரைப்பது உமது மாட்சியை மிகுதிப்படுத்தாது எனினும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்படைய அது பயன்படுகிறது என்பதற்காக, நம்முடைய மீட்பிற்காக நாம் கடவுளிடம் நன்றி உணர்வு உள்ளவர்களாக வாழ வேண்டும், வளர வேண்டும். அதற்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.